உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாம் இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வருகிறது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியறதுக்குள்ள என்ன நடக்கும்? இன்னும் ஒரு மாசம் இருக்கு சார், சாலிடா ஒன் மந்த் இருக்கு. அந்த டிசம்பர் மாதம் முழுவதும் நமக்கு என்ன நடக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நாம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இது ஒரு புதிய பதிவு, யாரும் இதுவரை சொல்லப்படாத ஒரு புதிய பதிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படியாக்கும் இப்படியாக்கும் எல்லாம் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவுல ஏதாவது ஒன்று நடந்தா தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நமக்கு நல்லது நடக்கும். சரி, எப்பயுமே நம்ம ஏதாவது ஒரு டிக்கெட் எடுத்து ரிசர்வ் பண்ணி இந்த டேட்ல போகணும்னு கமிட் பண்ணியிருந்தா தானே அந்த டேட்ல வர்ற வண்டியில நம்ம போக முடியும். இப்ப எதுவுமே நான் கமிட் பண்ண மாட்டேன், அப்படியே ஆண்டி வேல நான் பெரிய ஆளாயிருவேன்னா எப்படி ஆக முடியும்? முடியாதுல்ல. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது. அதற்கான அஸ்திவாரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுல நம்ம என்ன துவங்க போறோம், நம்ம என்ன முயற்சி செய்ய போறோம், நம்மளுடைய உடல்நிலை, நம்மளுடைய பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலை, அந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து விட போகிறது, இதை எதை நோக்கி கொண்டு போகிறோம். நான் அடிக்கடி சொல்லுவேன் Play Tamil நேயர்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், இன்று நாம் எங்கிருக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, ஆனால் எதை நோக்கி செல்லுகிறோம் என்பது மிகவும் முக்கியம். இதை நீங்க என்னுடைய வரிகளா கூட எழுதி வச்சுக்கோங்க. இன்று நாம் எங்கிருக்கிறோம் என்பது முக்கியமே அல்ல. இன்னைக்கு நான் சாதாரண நிலைமையில இருக்கலாம், ஆனா நான் எதை நோக்கி போறேன் அது எனக்கு பெரிய வெற்றியை தரும். அன்னைக்கு நான் பெரிய ஆள். எதை நோக்கி செல்லுகிறேன் என்ற தெளிவு நமக்கு வேண்டும். ஒரு பஸ் ஸ்டாண்ட் போறோம், ஒரு பஸ் வருது, நிறைய பஸ் நிற்கிது. நான் வந்து கும்பகோணம் போகணுமா, இல்ல திருச்சி போகணுமா, இல்ல நான் மதுரை போகணுமாங்கிற தெளிவு இருந்தாதான் அந்த பஸ்ஸில் ஏறி அந்தந்த ஊருக்கு போக முடியும். எனக்கு எந்த ஊருக்கு போகணும்னே தெரியல அப்படின்னா நான் எங்கேயுமே போக முடியாது. ஆக ஒரு தெளிவும் குறிக்கோளும் நமக்கு தேவை. அந்த குறிக்கோள் நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுக்குள்ளேயே நம்ம மைண்ட் செட் பண்ணிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் பணம் சேர்த்த போறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான் கார் வாங்க போறேன், இந்த மாதிரிலாம் நம்ம கனவு வச்சிருப்போம். அதுக்கு நம்ம ஆயத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே நாம் ப்ரிப்பேர் ஆயிட்டோமா என்பதை தான் நம்ம பார்க்க போறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். நான்கில் ராகு. சார் நிறைய கெட்ட பேர் வாங்கினேன் சார். இந்த தனுசு ராசிக்கு நாலாம் வீட்டுல ராகு வந்தாலும் வந்தார், நிறைய பெண்களுடைய தொடர்பு என் வாழ்வில் வந்தது. இவர்கள் வந்து என் வாழ்க்கையை குலைச்சிட்டு போயிட்டாங்க. நான் பாட்டுக்கு ஒரு பக்கம் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தேன், சும்மா பேசினேன், அதுக்கு ஒரு பேர் வச்சு இவர்களோட பழக்கம்னு சொல்லி இப்படி ஆகி அப்படி ஆகி எல்லாம் பேர் கெட்டு போச்சு. இது ஒரு பக்கம். ஒரு பக்கம் கம்பெனி கோப்புகளை படிச்சு பார்க்காம கையெழுத்து போட்டதனுடைய விளைவு, நான் ஒழுங்கா ப்ராப்பரா செக் பண்ணியிருக்கணும், உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில நான் வந்து கையெழுத்து போட்டேன், அதனுடைய விளைவு அந்த பொருள் தரமற்றதுங்கிறதுனால நீங்க பாதிக்கப்படுற மாதிரியே இப்ப நானும் பாதிக்கப்படுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு. ஸோ கம்பெனி யாரெல்லாம் வந்து பெரிய அதிகாரிகளோ மூத்த அதிகாரிகளோ என்னைக்கோ எதைக்கோ பேசுனது அவங்க காதுல போய் விழுந்து அவங்க வந்து அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு ரிவெஞ்ச் ஆக்டிவிட்டிஸ், பழிவாங்கும் விஷயங்கள் போன்றவை, இது போன்ற ஒரு சல்லி பிரச்சனைகள்லாம் மாட்டிக்கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இந்த வருடத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஒரு நல்ல பாடத்தை புகட்டி ஒரு அடுத்த ரூட்டை நமக்கு வந்து காட்டி கொடுக்கும். எப்படி அப்படின்னா, நமக்கு இது வேண்டாம், நம்ம வந்து இந்த மாதிரி போகக்கூடாது, இந்த ரூட் நமக்கு ஆபத்தான ரூட்டு, இது வேண்டாம், நம்ம வந்து இனிமே வந்து இந்த இந்த எந்த பெண்ணாலும் நமக்கு வீட்டுல பிரச்சனை வருதோ அவர்களோட நம்ம பேசவே வேண்டாம் போன்ற முடிவுகள் எல்லாம் நீங்க எடுப்பீங்க. அதே மாதிரி நீங்க என்ன மேலதிகாரியோட பிரச்சனை வருதோ அவரோட அனுசரிச்சு போயிடலாம், எதுக்கு அவர் கூட சண்டை போட்டுட்டு, அல்லது நீங்களே கேட்டுட்டு வேற டிபார்ட்மெண்ட் மாறி போயிடுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்க கேட்டு பண்ணிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகக்கூடிய விஷயங்கள். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே இந்த இன்டர்னல் ஜாப் சேஞ்சும்பாங்க. ஒரே டிபார்ட்மெண்ட் தான், ஒரே இதுதான், நான் இதுக்கு பதிலாக நான் அங்கே போயிடுறேன், நான் அவருக்கு பதிலாக இங்கே வந்துடுறேன், எனக்கு இங்கே இருக்க இஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க அப்ரோச் பண்ணுவீங்க. அது நடக்கவும் செய்யும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிற பெரிய பலமே என்னன்னா, ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், யோகஸ்தானத்திலே இருந்த குரு பகவான் நிறைய புத்திர பிராப்திகளை கொடுத்திருப்பார். நான் குழந்தைக்காக ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், இந்த வருடம் குழந்தை கிடைக்குமா, வருஷமே முடிய போகுது, நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க எல்லாரும் குழந்தை வரும் குழந்தை வரும்னு, எனக்கு குழந்தையே வரும், கவலையே படாதீங்க, இந்த வருடம் உங்களுக்கு குழந்தை வரும், குழந்தை வரம் உங்களுக்கு சித்திக்கும். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அத்தனை நற்ப நற்பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார். அஞ்சுல இருக்கக்கூடிய குரு பகவான் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார், லக்னத்தை பார்க்கிறார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால அதிர்ஷ்டம் பல வழிகளில் வருவதற்கான வாய்ப்புகள், அதிர்ஷ்டம் வரும். அதே மாதிரியான உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, உங்க திருமண பிராப்தி என்பது கிடைக்கும், உத்தியோக பிராப்தி என்பது கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நடக்கும். ஸோ வேற என்னலாம் அப்படின்னா, இறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தெய்வ அனுகிரகம். சார் ஐஷுல படுத்துட்டு இருந்தார் சார் எங்க அப்பா, திடீர்னு பார்த்தா ஒரு அதிசயம் நடந்தது, தெய்வ அனுகிரகத்தால் அவர் பொழைச்சிட்டார். அஞ்சுங்கிறது சொத்து. பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சொத்து ரொம்ப நாளா வராம இருந்தது, இந்த டிசம்பர் மாதமாவது வருமானம் எதிர்பார்த்தோம், இந்த வருடத்தினுடைய எண்டுக்குள்ளேயே அந்த சொத்து கிடைச்சிருச்சு போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சொத்து போன்றவை எல்லாம் வந்து வந்து சேரும்.
அடுத்ததாக நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்ன தருவார்? வெறும் கெட்ட பேரை மட்டும் வாங்கி தர்றது தான் அவரோட வேலையா அப்படின்னா கெட்ட பேர் மட்டும் கிடையாது. நாலு அப்படிங்கிறது தாயாருடைய உடல்நிலை. தாயாருடைய உடல்நிலையை சரி பண்ணுவார். ஏன்னா ராகு வந்து குருவோட வீட்டுல இருக்கிறது குரு சண்டால யோகம்னு பேரு. தாயாரோட உடல்நிலை சரி பண்ணுவார். மூணுல இருக்கக்கூடிய சனி பகவான், ஆட்சி பெற்ற சனி பகவான் மூணு நாலு அஞ்சை பார்க்கிறார். ஏற்கனவே குழந்தை பிராப்திக்காக சொல்லியிருந்தேன், குழந்தை கண்டிப்பா வரும்னு. அதனால சனியும் சேர்ந்து பார்ப்பதால் மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழை பார்க்கிறார். இப்ப காதல் திருமணங்கள், நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டேன் குருஜி, எனக்கு இந்த பொண்ணு மேல ரொம்ப ஆசை, இவ என்ன லவ் பண்றாளா இல்லையான்னு தெரியல, நான் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டே இருக்கேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி ஏழாம் வீட்டிலே குரு பகவான் வரப்போகிறார் இப்பொழுது. இப்ப எந்த பொண்ணை நீங்க இப்ப காதலிக்கிறீங்களோ அந்த பொண்ணை நீங்க அடுத்த வருடம் மே மாதம் மணமுடிப்பீர்கள், உங்களுக்கு திருமணமாகும் போன்ற நற்ப நற்பன் நற்பலன்கள்லாம் நடக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு ஆசைப்படுவாங்க, குளிர் பிரதேசங்களுக்கு அங்க செல்லணும், அங்க போயிட்டு அந்த கண்ட்ரியில செட்டில் ஆகணும், இப்படி ஆகணும் அப்படி ஆகணும், அதெல்லாம் ஆசைப்படுவாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு கோல்டனான ஒரு வருடமாக இருக்கும். இந்த வருடம் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள் போன்றவை கிடைக்கும், வரன் என்பவை கிடைக்கும், புதிய விஐபிஸை சந்திப்பீங்க. சார் நான் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் வைக்கலாங்கிறதுக்கான சரியான ஆளை பார்த்துட்டு இருந்தேன், சாரை பார்த்தேன், சார் வந்து எனக்கு இன்வெஸ்ட் பண்றேன், அவரோட கம்பெனியோட என்னை அட்டாச் பண்ணிக்கிறேன்ட்டாரு. இப்ப நான் இதே குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல நானும் ஒரு அம்பர்லா கீழே வந்துட்டேன் அப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய ஆள் அவரோட பார்ட்னர்ஷிப் எனக்கு கிடைச்சிருச்சு. இந்த பார்ட்னர்ஷிப் வந்து எனக்கு பலவிதமான புதிய புதிய நண்பர்களை வந்து எனக்கு அறிமுகப்படுத்த போகுது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள கியூட்டா ஒரு விஷயம் சொல்றேன். உங்க மேல இருக்கிற நட்பண்புகள், உங்க மேல வச்சிருக்கிற மரியாதை போன்றவை இழந்தவை கிடைக்கும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் ஒரு இன்வெஸ்டரை தேடுற விஷயமா இருந்திருக்கலாம், ஒரு கம்பெனி எப்படி ஃபார்ம் பண்றது, இன்கம் டேக்ஸ் எப்படி ஃபைல் பண்றதுன்னு தெரியாம கூட இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம், அதற்குரிய சரியான ஆளை நீங்க பாப்பீங்க. நான் போனது கரெக்டான ஆள் தான் அப்படிங்கிறத நீங்க பாப்பீங்க. ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு என்ன தருகிறார், குரு பகவான் என்ன தருகிறார் என்றால் புத்திர பிராப்தியை மீண்டும் ஒரு முறை உறுதி செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுக்குள்ளேயே குழந்தை பிறப்பதற்கான வழிகள், உடல்நிலை சரியில்லை, எண்டோமெட்ரியம் திக்னஸ் இப்படி இருக்கு, என்னுடைய கர்ப்பப்பை கருமுட்டைகள் வளர்ச்சி வந்து இப்படி இருக்கு அப்படி இருக்கு போன்ற விஷயங்கள்லாம் சரி பண்ணி குழந்தை பிறப்பதற்கான வழிகளை அவர் உண்டு பண்ணி தருவார். தொழில் ஸ்தானத்தை தொடங்குபவர்களுக்கு புதிய முயற்சியும் விதைகளும் கிடைக்கும். ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரே நல்ல விஷயம் குழந்தை குழந்தை குழந்தை. ஆக மேற்கொண்டு பலன்களை தெரிந்து கொள்ள கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. தினமும் இங்கே உலகத்தரம் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம்னு ஒண்ணு நான் மட்டும்தான் நடத்திட்டு வரேன் உலகத்திலேயே.
உலகத்தரம் வாய்ந்த ஸ்ரீமடத்திலே தினசரி விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தன் பூஜைகளும் யாகங்களும் மத்தியானம் அருள்வாக்கு சொல்வது போன்றவையெல்லாம் நடக்கிறது. ஸோ அதனால யாருக்கெல்லாம் குறைகள் இருப்பவர்கள் நேரில் வந்து அவருக்கான பதிவுகளை செய்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.